மதுரை டு திண்டுக்கல் செல்லும் சாலை இங்கு அமர்ந்திருக்கும் மலையாள கருப்பண்ண சுவாமி அம்மாவை எப்படி அழைத்தார்? இப்படி பல ஆலயங்கள், பல சக்தி மிகுந்த அருள் படைத்த ஆலயங்கள் மற்றும் அம்மாவை அழைப்பதற்கு ரகசியம் என்ன, பிராச்சித்தம் என்ன? அம்மா விட்டுக்குறை தொட்டுக்குறை என்று மண்ணுலகிலே இப்போது உலாத்தி கொண்டிருக்கும் உலக நாக பீடங்களிலே தலைமை பீடமாகிய அம்மா அவர்கள் இதோ மலையாள கருப்பன் அழைத்த ஆலயத்துக்கு சென்று திருமண தடை தேடும் பிள்ளைகளுக்காகவும் கடன் தொல்லையால் அவதிப்படும் தகப்பன் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தை பிறப்பு இல்லாமல் தவிக்கும் தம்பதியினர்களுக்கும் மலையாள கற்பனிடம் பிரார்த்தனை வைத்தார் நாகம்மா அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் ஒரு மணி நேரமும் தனக்கென்று வாழாமல் மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பிறப்பின் ரகசியங்கள் எல்லாருக்கும் அமையுமா என்றால் இல்லை. இருநூறு கோடி மக்கள் ஜனனம் செய்திருக்கும் இந்த பிரபஞ்சத்திலே ஒருத்தர் மட்டும்தான் அம்மா அவர்கள் ஒரு மணி நேரமும் தனக்காக வாழாமல் பொது நலத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்னை நாகம்மா அம்மா அவர்கள் உலகத்தில் இருக்கும் தன் குழந்தைகள் அனைவரும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இருசக்கர வாகனத்திலே இந்த பயணம் மேற்கொண்டுள்ளார்.
ஆ சரி சரி.
சாதாரண கருப்பன் அல்ல, அருள் மிகுந்த மலையாள கருப்பன்.
ஐயா ஐயா வாங்க ஐயா, கொஞ்சம் நில்லுங்க ஐயா.
இவர் அருள் பலிப்பது யாருக்கு என்றால் பிறவி பரித்திராச்சித்தம் இருப்பவர்களை தன்னால் அளிப்பார்.
நான் யூடியூபரு, யூடியூப் வச்சிருக்கேன். இந்த இடம் வந்து ஐயா பேராலே சொல்லுவார் பாருங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, இந்த ஊரு பேரு, ஐயா பேரு நிறைய கூட்டம்
இந்த ஆலயம் முன்கூட்டியே நான் எங்க உள்ளது என்று
அதாவது
வரும்.
ஆராய்ந்தோ அல்லது புரிந்தோ போகும் கோவில் அல்ல.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா மணியாரன்பட்டி பத்தாவது வார்டில் அமைந்துள்ள ஸ்ரீ கருப்பணசாமி மலையாள கருப்பையா.
அவர் கண்டிப்பாக
நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க வளர்க.
ஐயா வந்து ஐயா உங்க பேரு ஐயா பேரே முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி.
ஐயா நான் உங்களுக்கே அனைவருக்கும் தெரியும் இந்த ஆத்ம சொந்தங்களே, சாதாரணமா எல்லா கோயிலுக்கு நான் போக மாட்டேன். அப்படித்தான் சாலையில இருந்து நான் வெத்தலைக்குண்டு இல்லைங்களா ஐயா, வெத்தலைக்குண்டு தாண்டி வந்துட்டு இருக்கேன்.
ம்
காளியம்மா வடக்க பார்த்து உட்கார்ந்துருக்க காளியம்மா.
ம்
ஆ ஆஹ் நால்வேலி சாலையில வடக்கு பார்த்து அமர்ந்திருக்கிற சுயம்பு காளி தேவி, ஆஹ் மலையாள கருப்பனுடைய தங்கை.
சில பண்ற நாலு வழிச்சாலை.
அவங்கள பார்த்துட்டு வரும்போது ஐயாவும் அழைக்கிறாரு, என்ன என் தங்கச்சி மட்டும் பார்த்துட்டு போற, என்ன பார்க்க மாட்டியான்னு. என்னுடைய வண்டி வந்து சுமார் ரெண்டு சென்டிமீட்டர் போயிடுச்சு. அப்படியே இழுக்கிறாரு. உள்ள வந்தேன். ஐயா தான் இங்க ஆத்ம ரீதியாக பூஜை கொடுக்குற வம்சாவளி இல்லைங்களா ஐயா?
ஆமா,
வம்சாவளி. இது வந்து எப்படிங்க ஐயா, உங்க வம்சத்துக்கு மட்டுமா சொந்த கோயில்?
சொந்த கோயில், சொந்த கோயில்.
இல்ல ஐயா, அந்த கோயில் என்னன்றாங்கன்னா அந்த பங்காளிங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, இப்போ அண்ணன் தம்பி சொத்து மூணு பேருக்கு அண்ணன் தம்பி சொத்து.
ஆஹ் அப்படி. ஆ சரி சரி, அந்த மாதிரி. ஆனா பயங்கரமா பவர் இருக்கு. பவர் இல்லாத கோயிலுக்கு என்ன அழைக்க மாட்டாரு அன்பு ஆத்மா சொன்னாங்களே, அதை விட பவர் ஐயா. ஐயா வந்து குழந்தை மாதிரி அவரை வந்து தாலாட்டு பாடி பூஜிக்கிறவரு. அதனாலதான் அவருடைய நட்பு கிடைச்சிருக்கு. நமச்சிவாயா வாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு, திருமணம் தடைப்படுறவங்களுக்கு, அப்புறம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளில கஷ்டப்படுறவங்களுக்கு, கடன் தொல்லையில் இருப்பவர்களுக்கு, எங்க போனா நமக்கு மோட்சம் கிடைக்கும், எல்லா ஆலயத்துக்கும் போயிட்டேன், எல்லா மந்திரவாதிகளை பார்த்துட்டேன், எல்லா சாமியார்களை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்க, நான் சொல்ற ஒவ்வொரு கோயிலுக்கும் நீங்க போயிட்டு இருக்கீங்க. ரொம்ப எனக்கு மன நிம்மதி, அதோட ஆத்ம திருப்தி. இந்த கோயிலுக்கும் வாங்க, சாதாரண கோயில் இல்ல, மலையாள கற்பன் ஐயா அலங்காரம் பாருங்க எப்படி இருக்கு. சாதாரண அலங்காரம் இல்ல. பார்க்கும் போதே உங்கள் அனைவருக்கும் ஐயாவுடைய அந்த சக்தி தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த ஐயா சொன்ன ஆஹ் சாலையுடைய அட்ரஸ் மீண்டும் சொல்றாரு. ஐயாவுடைய போன் நம்பரும் வாங்கிக்கிங்க. உங்களால வர முடியலன்னா என்னுடைய அன்பு ஆத்ம சொந்தங்கள் சுவிட்சர்லாண்டு, அமெரிக்கா, அப்புறம் பாத்தீங்கன்னா சிங்கப்பூரு, இப்படி இருக்கிற அனைவரும் கூட ஐயாவுடைய நம்பர் போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அவர்கிட்ட சொல்லி அவங்களால முடிஞ்ச காணிக்கை அவருக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அவர் இங்கிருந்தே உங்களுக்கு லைவா எல்லா பிரச்சனைக்கான பூஜையை போட்டு உங்களுக்கு லைவ்ல காமிக்குவாரு. இப்படியாப்பட்ட கோயிலுக்கு வாங்க அன்பு ஆத்ம சொந்தங்களே, வாங்க. இதெல்லாம் சாதாரண கோயில் இல்லை, அனைத்து தோஷங்களும் நிபுர்த்தி செய்து கொடுக்கிற மலையாள கற்பே. ஐயா மீண்டும் ஒரு முறை அட்ரஸ் சொல்லிடுங்க மக்கள் வர்றதுக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா மணியாரன்பட்டியில் அமைந்துள்ள மலையாள கருப்பணசாமி வார்டு பத்து. எல்லா செழுமைகளும் கொடுப்பார்.
இப்ப இந்த ரூட்ல இருந்து தான் திண்டுக்கலுக்கு போகணும், இது வெத்தலைக்குண்டுக்கு போகணும்.
மதுரையிலிருந்து வத்தலக்குண்டு, பெரியகுளம், தேனி,
அதையும் சொல்லி மதுரையில இருந்து வெத்தலைக்குண்டு போற சாலையிலே அமைஞ்சிருக்காரு. ஐயாவுடைய நம்பரும் தருவாரு சொல்லி.
நிலக்கோட்டை தாலுகா.
நிலைக்கோட்டு தாலுக்கா. ஐயா வந்து அவர் நம்பரும் தராரு, வாங்கிக்கிங்க.
நம்பர் சொல்லுமா?
உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
ஆமா,
வாங்க சார்.
எந்திரிச்சு வாமாண்ணா. சொல்லுங்க, நீ கூட சொல்லுங்க, உங்க நம்பர் சொல்லுங்க. என்ன பெரிய படுக்க வைக்கிறாரு சபரிமலை. நான் இருபத்தி நாலு வருஷம் தடையில்லாம போயிட்டேன்.
ஐயா நீங்க சாதாரணமானவர், நீங்க தாய் தகப்பனுக்கு மதிச்ச பிள்ளை, பசித்தவருக்கு உணவு கொடுத்தவர். கோபம் இருக்கும், அது அன்பான கோபம். ஆஹ் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குமேன்னு உங்களுக்கு கோபம் அதிகம். ஆனா புரிஞ்சிக்க மாட்டாங்க. எதுக்குடா இந்த கோபம்னா அன்பு அவ்வளோ உங்களுக்கு மக்கள் மீது, அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
நம்பர்
கண்டிப்பா. ஃபோன் நம்பர் அம்மா உங்க பேர் சொல்லுங்க முதல்.
மெயின் கேட்டு
பாப்பாத்தி அம்மா ஐயாவுடைய ஐயாவுடைய துணைவியாரு. ஆஹ் இவங்க ரெண்டும் அன்பு கலந்து தான் மலையாள கற்பனுக்கு பூஜை போடுறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல அவ்வளோ பவர் இருக்காது. அன்பு ஆத்ம சொன்னாங்களே, அவங்க நம்பர் சொல்றாங்க. அந்த நம்பருக்கு உங்களால வர முடியலன்னா கூட உங்க தோஷங்கள் நிவர்த்தி செய்ய அவர்கிட்ட பேசுங்க.
போன் போட்டு பேச சொல்லுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாரு. என்னால முடிஞ்சது உங்களுக்கு வழிகாட்டி உங்களுக்கு நேருக்கு நேராக நம்பர் கொடுக்குறேன்.
கட்டாயமா நல்லது நடந்த பின்னால வரட்டும்.
கண்டிப்பாங்க.
எப்படி நல்லது செஞ்ச பின்னால வரட்டும்.
சாலை கருப்பன் இருக்காரு இல்லைங்களா, திண்டுக்கல், அதையெல்லாம் பயங்கர பிரபலப்படுத்தி விட்டுருங்க.
அறுபத்தி ஆறு
சொல்லுங்க சார், சொல்லிட்டே இருக்கேன்.
முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது
சொல்லிட்டே இருங்க.
கரெக்டாக சொல்லுங்க.
பதினாறு இருபத்தி நாலு எண்பத்தொம்போது.
வாட்ஸ்அப் நம்பரும் அதானுங்களாம்மா?
இல்லை சார், பட்டன் செல்லா?
பட்டன் செல்லு
பட்டன் செல்லா?
ஆ சரி, அப்படிப்பா.
வாட்ஸ்அப்பில்.
அன்பு ஆத்மா சொந்தங்களே, அவங்க கிட்ட அந்த பெரிய செல்லுக்கெல்லாம் வசதியும் இல்லை, அதை வந்து அவங்க ஆன் பண்ணவும் தெரியாது.
அதான் தெரியாது.
ஆமாம்.
பட்டன் செல்லு தான் ஐயா வச்சிருக்காரு.
இந்த நம்பர் அடிக்க சொல்லு.
அந்த நம்பருக்கு அடிங்க. வசதி வாய்ப்புகள் உள்ளவங்க ஐயாவுக்கு ஒரு போனை கூட வாங்கி கொடுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் வாட்ஸ்அப்பில் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு.
நல்லா இருந்தா போதும், வர்ற மக்கள் நல்லா இருந்தா போதும்.
அவர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அனுப்புற பிரச்சனைகள் எல்லாம் அவர் வாட்ஸ்அப்லேயே பார்த்து கண்டிப்பா அவர் முடிக்கிறாரோ இல்லையோ அவருக்கு முன்னாடி இருக்கிற மலையாள கருப்பன் முடிச்சு கொடுப்பாரு என்பது என்னுடைய மனதார நம்பிக்கை. ஏன் என்றா வடக்கு திரும்பி இருக்கும் பார்த்து வடக்கு பார்த்திருக்க காளியம்மனை நான் வணங்கிட்டு வரும்போது அத அத ஓ நம சிவாய அப்படியே இருப்பேன்.
வண்டி போட்டுங்க. இவரும் வடக்கே
அவர் மாதிரி இருக்கிறார் ஐயா.
ஆமாம்.
இது வந்து எப்படி பிடிப்பாங்க, வடக்கு பார்த்த காளியம்மன் வடக்கு திசையா அமைஞ்சிட்டு இருக்காங்க வத்தலகுண்டுல. அவங்க பவர் வந்து திண்டுக்கல் வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. இவரும் வடக்கு திசை தான் அமைஞ்சிருக்காரு மலையாள கருப்பன். தங்கச்சியை மட்டும் பார்த்துட்டு இவரை நான் கண்டுக்காம போனேன். அப்ப இவர் இழுக்கிறாரு, தங்கச்சி கிட்ட மட்டும் போயிட்டு வந்து என்ன பார்க்காம போறியேன்னு. அது ஒரு மிகப்பெரிய சக்தி. நான் வண்டி அங்கிருந்து வலிக்கும் போது வேகமா ஒரு வண்டி வந்துச்சு, அதையும் மீறி ஐயா கூப்பிட்டு இருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லை. இதை வந்து வாங்க, அவர் நம்பரும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆலயங்களுக்கெல்லாம் வாங்க, கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். நமச்சிவாயா.
தம்பி
அப்படியே.
நாடி வர மக்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்குறான். மலையாள ஓம் நம சிவாய.
ஓம் சக்தி. ஆ இல்லை வாங்கிக்கிட்டா
வாங்கிக்கோங்க.
எல்லாம் கொஞ்சம் பொட்டு காளி மாதிரியே இருக்கணும். பொட்டை நல்லா பெருசாக வை.
சரிங்க ஐயா.
அந்த சந்தன குங்குமத்தை வச்சு வை.
எதையும் ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க, புரியுதுங்களா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு உகந்த தெய்வங்கள். இவங்களுக்கு பசும்பால் எச்சப்படாம ஒன்னே கால் லிட்டரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்னே கால் லிட்டரு. அப்புறம் அந்த பஞ்ச எண்ணெய்கள் இருக்கு இல்லையா, அஞ்சு எண்ணெய் கலர் ஒரு அரை லிட்டரு. பத்தி நெருப்புட்டி இருக்குல்ல, நெருப்புட்டி ஏதாவது அது வந்து அஞ்சு வாரம் கொடுங்க.
தீபங்குடி
நீங்க ஒரு நினைச்சிட்டு இருக்கீங்க, அது கண்டிப்பா அவர் தான் அவரால் முடியாது எதுவுமே இல்லை. சரியா? அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் எப்போ கோயில் திறக்கிறாரோ அந்த நேரத்துல மொதல் ஐயா அபிஷேகம் உண்டா இதுக்கு?
நாளைக்கு நாளைக்கு திறந்துருக்கு அபிஷேகம். நாளை காலையில் நாலரை, நைட்டு எட்டு மணி.
அப்பா ஓ சரி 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 சரி, அதை கவனிச்சுக்கிங்க.
இந்த நேரம் திறந்து.
எச்சப்படாத பாத்திரத்துல ஒன்னே கால் லிட்டர் ஞாபகம் வச்சு, எவ்வளோ கஷ்டம் நமக்கு இருந்தாலும் ஒன்னே கால் லிட்டர் பால், அஞ்சு எண்ணெய் கலந்த ஒரு அரை லிட்டர் எண்ணெய், திரி, வத்தி புட்டி கூட ஒரு ரூபாய்க்கு நாங்கள் தான் வாங்கி வரோம். இது மாதிரி கொண்டு வந்து கொடுத்த ஐயா கிட்ட அஞ்சு வாரம் அவர்கிட்ட ஆசீர்வாதம் நீங்கள் நினச்சிருக்கிறது கண்டிப்பாக முடிச்சு கொடுக்குறோம். சரிங்களா?